ඉස්සරහට එන්න.
ஆ ஆ அங்க ஆ ஹரி மாட்டு வண்டியில போயிட்டு தம்புள்ளையில நிக்கிறோம். இப்ப நாங்க இந்த தம்புள்ளையில அமைந்திருக்கக்கூடிய இந்த மாட்டு வண்டி சவாரியே. வணக்கம் நேர்களே, யூடியூப் நெஞ்சங்களே, பார்வையாளர்களே, உங்களுடைய பூரணமான சப்போர்ட் எங்களுக்கு வழங்குங்கள். நான் உங்கள் நியூட்டன். இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு சொல்லி சொன்னா தம்புள்ளையில இருக்கிறேன். தம்புள்ளையில வந்து ஒரு மாட்டு வண்டி இதுல வந்து நாங்க பயணிச்சு கொண்டிருக்கோம். என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு வில்லேஜ் ஏரியாவுக்கு நாங்க போக போறோம். வில்லேஜ் ஏரியாவில என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நாங்க பார்க்க போறோம். வந்து இந்த மாட்டு வண்டி சில நாங்க போய் கொண்டிருக்கோம். இது ஒரு பேக்கேஜ். அதாவது வந்து நாங்க இங்க இருந்து பயணிக்கிறதுக்கும் பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் போர்டுல போய் பிறகு நாங்கள் அந்த கிராமத்துக்குள்ள போயிட்டு சாப்பிட போறோம். என்னென்ன விஷயங்கள் அங்க இருக்கு அப்படின்றது முழுமையான ஒரு வீடியோ காணொலியா நாங்க தரப்போறோம். வந்து தம்புள்ளையில இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளதான் இந்த இடம் இருக்குது. இந்த சவாரி அது மாட்டு வண்டி முன்னுக்கு இருந்து சவாரி செய்து கொண்டிருக்கு. பின்னுக்கும் ஒரு ஐயா வந்து எங்களோட இருக்கிறார் வந்து இப்ப அவர் தான் எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறார் வந்து மே ஜனவா ரந்தினி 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 வெவட் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். வந்து சிங்களங்களுக்கு எங்களை கொஞ்சம் கொஞ்சம் தான் விளங்குது, அவ்வளவுக்கு தெரியாது.
ටික ටික දන්නවා අයියා.
சிங்கள. ஆனால் இந்த வாழ்க்கை போல வராது. வெளிநாட்டில் உள்ளவர்கள் கூட இதுதான் விரும்புகிறார்கள். இந்த வாழ்க்கையை தான் விரும்பினோம். நிறைய பேர் இங்க வந்து வந்து போயினோம்.
பயமா இருக்கு. ம்.
இப்ப நாங்கள் வந்து போட்டில சின்ன ஒரு போட் மாதிரி இருக்குது, அதுல ஏற போறோம். ஏறி அப்படியே பயணிக்க போறோம். ஐயா கஷ்டப்பட்டு அதை கொண்டு வந்து சைட்ல சேர்த்து ஒரு அழகான ஒரு பயணம், நல்ல ஒரு காத்து, அதோட இந்த குளத்துல வந்து ஒரு அமைதியான ஒரு பயணத்தை மேற்கொண்டு அவர் அது நகர்த்தி கொண்டு போகிறார். இப்ப சுற்றுச்சூழல் பார்க்கல இயற்கை நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. பார்க்க போனால் கண்டி, அதாவது வந்து கண்டியில எப்படி இவ்வளவு இயற்கை அழகாக இருக்குமோ, அல்ல திருகோணமலையில எப்படி இருக்குமோ, அதே போலதான் தம்புள்ளையிலையும் இவ்வளவு ஒரு அழகான இடம் ஒன்று இருப்பது எங்களுக்கு இதுதான் முதல் தடவையாக இருக்கு.
ம்.
කොහොමද? හොඳයි. இளநி இளநி வெட்ட போற ஆண்டி.
சரி.
இளநி
சூப்பர் சூப்பரா.
கட் பண்ணி கண்ணு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கட் பண்ணி கண்ணு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ
தரால. දෙන්න දාන්න.
போனா. அண்டி நிக்கிறா. அண்டி இப்ப அரிசி போட்டு இடிச்சு எங்களுக்கு சாப்பாடாக்கி தர போறாங்க. இன்னொரு சுகமா இருக்கு பாருங்க இந்த இதுக்குள்ள. அந்த நாளையில வந்து நாங்கள் இப்படித்தான் முந்தி இடிச்சு குரக்கன் புட்டா வச்சாலும் சரி அல்லது தூள் இடிச்சாலும் சரி இப்படித்தான் நாங்கள் இடிச்சு உடனடியாகவே நாங்கள் சமைச்ச காலம் இருக்கு. அதனால தான் உடம்பில வந்து எக்ஸசைஸ் இருந்தது. இப்ப நாங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கோம். இப்படி ஒரு வேலையும் இல்லை. அண்டி மேரெல்லாம் இப்ப டிவி ஓடி
මැඩම්.
ඔව්.
මැඩම්.
ඔව්.
මැඩම්.
වයසේ අයියාගේ වයස අයියා ආවා.
එයා ඈ
වයස
නෑ නෑ නෑ. ඩ්‍රයිවර්
ඔව් ඩ්‍රයිවර්ගේ නෑ, ආටෝ ඕටෝගේ ආවා. ඕටෝ ඔව් ඕටෝ ඕටෝ ත්‍රිවිල්.
ආටෝගේ.
ඔව් ත්‍රිවිලර්ගේ ආවා.
ඔව් ඔව්. හා.
දම්මුල දම්මුල ටවුන් එකේ ඕටෝ ගන්නවා.
ඔය දෙන්න විතරද?
ඕ ආ බස් තියෙනවනේ මේක රෝඩ් එකේ බස් එක බස් එකේ.
හා හා. මේක කොහොමද පෙන්නන්නේ කවුද? ආස හිතුණා දෙන්න.
ඕ ඔව් දැකලා.
මේක දැකලා. ලංකාවෙත් සර්ලා ඉන්නේ.
මම අපේ යාපනයේ.
යාපනයේ.
ඔව් යාපනයේ කියනවා.
හා.
ඊයේ ආවා ආවා අනුරාධපුර.
අනුරාධපුර.
අනුරාධපුර අද කේගලන් දඹුල්ල.
අනුරාධපුර.
ඔව් මට දන්නේ මේක තියෙනවා මට දන්නේ නැහැ.
දන්නේ.
ඔව් මම සිරියාගේ ජන ජනවා බස් එකේ වෙයිට් කරනවා.
ඔව්.
වෙයිට් කරනවා. ඕටෝ ඩ්‍රයිවර්ගේ මට කියනවා මේකේ තියෙන්නේ යන්න මේක තියෙනවා.
හා හා.
ඔව් විලේජ් ඒරියා එකේ යන්න මට දන්නේ නැහැ මේකේ විලේජ් ඒරියා එකේ දන්නේ නැහැ.
ඔව්. ඔව්. කරත්තෙත් ආවද?
ඔව් ඔව් කරාතේ ආවා.
කරත්තේ?
ඔව් කරාත් කරාත් කරාත අයියාගේ
ගෙනාවද ඒක?
සරි
ගෙනාවද ඒක? එකම දේ හදන්නේ නෑ.
හදන්නේ නැහැ. ආ මේ මාළු කොහෙද උදේ අල්ලු කරනවද?
ඔව්.
උදේ
මාළුයි පපඩමුයි අනිවාර්යයි.
ආ උදේ උදේ මේක කඩල මේ අල්ලනවා
මාළු අල්ලනවා. අල්ලනවා සල්ලි දීලා ගන්නවා ඉතින් ඔය.
ගන්නවා.
බණ්ඩක්ක.
බණ්ඩක්ක බණ්ඩික්කායි දෙමළ බණ්ඩක්ක සිංහල.
ආ. ඔව් බණ්ඩක්කි. දෙමළ.
ඕ බෙන්ඩික්කායි தமிழ் බෙන්ඩිකායි බෙන්ඩිකායි.
තමිල් තමිල් බෙන්ඩික්කා. මැංගෝ
மேங்கோ மாங்காய் மாங்காய்.
මාංගයි.
சூப்பர் நல்ல டேஸ்ட் இருக்கும் நினைக்கிறேன்.
දාල්.
டேஸ்ட்
<laughs> මඤ්ඤොක්කා මැනියොක් මැනියොක් ලියු.
මඤ්ඤොක්කා என்னோட என்னோட சொல்றது வாழை இதில் வாருது. என்னோட இது இல்லை என்ன
සර් මෙතන හදලා තියෙනවා.
ආ තියෙනවනේ.
ඔව්.
ඔව්
මෑ කරා.
ආ பாருங்கள் மக்களே, வீடியோ பாருங்கள். யூடியூப் அப்படியே யூடியூப் තියෙනවා.
හා.
YouTube channel.
Leg fish.
Leg fish.
Coconut sambal.
Coconut sambal. சரி, இப்போ சாப்பிடுங்க. இப்போ சாப்பிட போகிறோம், நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கள், இந்த வீடியோவில் இவ்வளோ விஷயங்களும் இருக்குது சொல்லியிருக்கிறாங்க.